Chavakachcheri ஆதார வைத்தியசாலை அலுவலகத்துக்குள் நுழைய தடை விதித்து வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனாவிற்கு Chavakachcheri நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. அத்துடன் அவர் சமூக ஊடகங்களில் ஏனைய வைத்தியர்கள் மீது குற்றம் சுமத்திய குற்றச்சாட்டுகளுக்கான ஆதாரங்களுடன் Chavakachcheri போலீசில் முன்னிலையாகி வாக்குமூலம் அளிக்கவும் உத்தரவிடப்பட்டுள்ளது. தான் முன்வைத்த குற்றச்சாட்டுகளுக்கு அர்ச்சுனா நாளை ஆதாரங்களை சமர்ப்பிக்காது விட்டால் அவர் மீது வழக்கு தொடரலாம் என்றும் போலீசாருக்கு உத்தரவிடப்பட்டிருக்கின்றது. Chavakachcheri ஆதார வைத்தியசாலையின் பதில் வைத்திய அத்தியட்சர் ராமநாதன் அர்ச்சுனா பல்வேறு குற்றச்சாட்டுக்களை வைத்தியர்கள் மீதும் வைத்தியசாலை நிர்வாகத்தின் மீதும் தன்னுடைய மேலதிகாரிகள் தொடர்பில் தன்னுடைய சமூக வலைதளத்தில் தொடர்ச்சியாக முன்வைத்து வந்தார். அது தொடர்பாக பல கட்டங்களில் பல்வேறு குற்றச்சாட்டுக்களை அவர் முன்வைத்திருந்தார். அதே நேரம் தான் வைத்தியசாலையில் வைத்து தாக்கப்பட்டதான ஒரு விடயத்தையும் அவர் குறிப்பிட்டு வந்தார். Chavakachcheri வைத்தியசாலையில் அவர் தொடர்ந்து பணியாற்ற வேண்டும் என தெரிவித்து அதிகளவான மக்கள் ஒன்று திரண்டு Chavakachcheri யில் போராட்டம் இரண்டினை முன்னெடுத்திருந்தனர். குறிப்பாக அதன் பின்னர் அவர் கொழும்பு சென்று நேற்றைய தினம் மீண்டும் Chavakachcheri வைத்தியசாலைக்கு வந்து வெளியேறியிருந்தார். Chavakachcheri போலீசார் இது குறித்து Chavakachcheri நீதிமன்றத்தில் அறிக்கையிட்டிருந்தனர். அது தொடர்பான 5 முறைப்பாடுகளில் மருத்துவர் அர்ச்சுனா நீதிமன்றத்தில் முன்னிலையாக நீதவான் உத்தரவிட்டிருந்தார். வைத்தியர் அர்ச்சுனா தனக்கு சட்டத்தரணிகளை நியமிக்கவில்லை. Chavakachcheri ஆதார வைத்தியசாலையில் சுமூகமான செயற்பாட்டுக்காக அர்ச்சுனா அந்த வைத்தியசாலையின் நிர்வாகத்தில் தலையிட வைத்தியசாலைக்குள் நுழைய நீதவான் தடையுத்தரவு பிறப்பித்தார். வைத்தியசாலையின் விடுதியில் தங்குவதற்கு மாத்திரம் அனுமதி அளிக்கப்பட்டது. அத்துடன் சமூக ஊடகங்களின் வழியாக ஏனைய வைத்தியர்களுக்கு எதிராக சுமத்திய குற்றச்சாட்டுகளுக்கான ஆதாரங்களுடன் Chavakachcheri போலீஸ் நிலையத்தில் முன்னிலையாகி வாக்குமூலம் அளிக்கவும் உத்தரவிடப்பட்டது. அந்த குற்றச்சாட்டுக்கான ஆதாரங்களை அர்ச்சுனா முன்வைக்காத பட்சத்தில் அவருக்கு எதிராக வழக்கு தொடரலாம் எனவும் நீதவான் குறிப்பிட்டார். அத்துடன் இன்றைய நீதிமன்ற வழக்கு தொடர்பாக சமூக ஊடகங்களில் பதிவிடவோ நேரலை வெளியிடவோ நீதிமன்றம் தடை விதித்தது. அர்ச்சுனாவை 75,000 ரூபாய் பிணையில் செல்ல நீதவான் உத்தரவிட்டார்.